கொடுங்கோல் ஆட்சி செய்யும் பிரதமர் மோடிக்கு ஒரு ஓட்டு கூட போடக்கூடாது என்று வேலூர் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் ஆவேசமாக தெரிவித்திருக்கிறார். வேலூர் மக்களவைத் தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் சேம்பள்ளி, அக்ரஹாரம், மூங்கம்பட்டு, கல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், சிறுபான்மையினருக்கு எதிராக சட்டத்திற்கு தான் குரல் கொடுத்த போது பல மிரட்டல்கள் வந்த போதும் தொடர்ந்து அந்த சட்டத்தை எதிர்த்ததாக தெரிவித்தார்.
அந்த மோடியை எதிர்த்து, அமித்ஷாவை எதிர்த்து, அந்த சட்டத்துக்கு தொண்டை கிழிய கத்துறவன் இந்த கதிர் ஆனந்த். எனக்காக மிரட்டல்கள் வந்தது, அதையும் சமாளித்து என்னுடைய பதவி போனாலும் பரவாயில்ல, இந்த ச- கொடுமையான சட்டத்துக்கு எங்க அப்பாவுக்கு நான் ஒரே புள்ள, என் உயிரே போனாலும் அந்த சட்டத்தை நுழைய விட மாட்டேன்னு கத்துறேன் இந்த பார்லிமெண்ட்ல. இப்ப கேக்குறேன், இந்த மாதிரி கொடுங்கோல் ஆட்சிக்கு நீங்க முடிவு கட்ட வேண்டும் என்றால் ஒரு ஓட்டு கூட மோடிக்கு போக கூடாது. ஞாபகம் வச்சுங்க, நீங்க உதயசூரியனுக்கு வாக்களிங்கன்னு உங்ககிட்ட நான் உரிமையா கேட்கிறேன். ஒரு ஓட்டு போகாம இருந்தாதான் இன்னொரு முறை இந்த மாதிரி மதவாத சக்திகள் தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாது, வரவும் முடியாது. பாடம் கற்பிப்போமா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.